வந்த உடனே நம்ம ஆளுங்க 4 பேரை கொன்னுட்டானே, அவன் பேரு
அக்னி. அக்னி. நீதானா கோவிந்தன்?
ஏய், சோடா எடுத்துட்டு வா. இரு.
உங்க ஆளுங்க 4 பேரை நான் கொன்னுட்டேன்னு கோபமா?
அதெல்லாம் இல்ல. 4 போனா 40 பேர் வருவாங்க, 40 போனா 400 பேர் வருவாங்க. அதுதான் இந்த கோவிந்தன் ஸ்பெஷாலிட்டி. பாருங்கண்ணா, உங்க ஏரியாவில் எனக்கு மாச வருமானம் 10 லட்சம். அந்த 10 லட்சத்தை நான் என்னைக்கு சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை இந்த காக்கி சட்டை கொஞ்சம் கூட கண்டுக்காம கம்முன்னு கிடக்கணும். அதுக்கு நான் உனக்கு கொடுக்கறது 50,000 ரூபா. 50 பத்தாதா? சரி, 75,000 ரூபா. அதுவும் பத்தாதா? ஓகே, 1 லட்சம். 1 லட்சம்யா? ஏய், 1 லட்சம் கொடுக்கறது ஜாஸ்தி இந்த கேவலமான பியூன் ட்ரெஸ்ஸுக்கு.
ஏய் கோவிந்தா, நீ எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான வீர சூர கர்ணனா? சின்ன வயசுல இருந்து என்ன வளர்த்த அப்பனா? பொண்ணு கொடுத்த மாமனா? இல்ல, மாசா மாசம் சாலரி கொடுக்கிற ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா? நான் போட்டிருக்கிறது லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு கட்சி மாத்திர காதியும் இல்ல, மஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு ஆசீர்வாதம் பண்ற காவியும் இல்ல. லஞ்சம் மஞ்சங்கிற புறம்போக்கு நாயங்களை இன்ச் இன்ச்சா பின்னாடி குத்துற காக்கி, கதர் காக்கி. ஏய் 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 ஏய், இந்த காக்கி சட்டைய விலை பேசுறது நீ அப்பாவி ஜனங்களை கொலை பண்ணி ரத்தம் குடிக்கிற அளவுக்கு சுலபம் இல்லடா பால் லவ்வடேக்கா பால். இந்த பில்கா வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா போட்ட. என் சின்ன வயசுல நியாயத்துக்காக போராடினப்ப என் மார்ல ஊத்துற ஆசிடுக்கே பயப்படாதவன் இந்த கத்திக்கு பயப்படுவேன் நினைச்சியா? டேய், உனக்கு தம் இருந்தா ஸ்ட்ரைட்டா டீல் பண்ணுடா நாயே. ஏ கோவிந்தா, இன்னும் 3 மாசத்துல, 3 மாசத்துல நீ கட்ட ரவுடி சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்கி தமிழ்நாட்டை அமைதி பூங்காவா மாத்தி காட்டலன்னா நான் அக்னி ஐபிஎஸ் இல்ல, it's a challenge.
ஏய், இவனுக்கு அப்பா அம்மா சொந்தம்னு எந்த சென்டிமெண்ட் ஆகுது?
இல்லைண்ணா, இவன் ஒண்டி ஆளு.
யார் நீ? ஒன்லி ஃபார் லேடிஸ்னு வெளியில போர்டு போட்டுருக்குதா, கண்ணு தெரியல உனக்கு? என்ன நான் பாட்டு கேள்வி கேட்டுங்கிற, காதுல வாங்காத நீ பாட்டுக்கு லூக்கு விட்டு நிக்கிறியா? யோ யார் நீ? கை பூச்சா பயந்துருவேனா? என்ன பெரிய ரவுடியா நீ? உனக்கு கோவிந்தன் தெரியுமா?
ஏய், அவனுக்கு அப்ப அக்னி.
சார்
ஏய், வெளியில Beauty Parlour போர்டு, உள்ள குட்டிகளை வச்சு பிசினஸா?
இல்ல சார்.
அவுட் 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 ஆயிடுச்சு.
ஐயோ.
நாளைக்கு 1ஆம் தேதி மாமூல் கரெக்டா வந்துடணும்.
ஏய், இந்த மாசத்துல இருந்து கோவிந்தனுக்கு மாமூல் வராது.
நீங்க சொல்லிட்டு போயிடுவீங்க, குடுக்கலன்னா அவ்வளவுதான் நான் பண்ற பிசினஸ். பின்னிடுவான் கோவிந்த.
ஏய், குடுக்க கூடாதுன்னு சொல்லியும் நீ கோவிந்தனுக்கு இல்லீகலா மாமூல் கொடுத்த, லீகலா நான் உன்னோட கை கால் உடைக்க வேண்டியிருக்கும். Be careful. ஓடா. ஏய் ஏய், எதுக்கு டிராபிக் பிளாக் ஆயிருக்கு?
சார், அந்த கோவிந்தா ஆளுங்களோட தினம் தினம் இதே தொந்தரவு தான் sir.
Okay okay okay. Move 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 it. Clear up, clear up, clear up. ஏய், வழி விடுங்க, வழி விடுங்க. ஏய், என்னதெல்லாம்
Single number lottery.
Government pan பண்ணியும் நீங்க நடத்துறீங்களா?
இது கோவிந்தன கவர்மெண்ட் போயா காக்கி.
பொறுக்கு.
இவன் யாரா? அவன் நம்ம பொழப்ப கெடுக்கிறவன்.
இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? கை கால் இல்ல உனக்கு? உடம்புல தெம்பு இருக்கும் போது நேர்மையா கஷ்டப்பட்டு பொழைக்கணும்டா. போடா. ஏய் ஏய், என்னடா அப்படி பாக்குறீங்க? அந்த தெவிடியா பசங்க லாட்டரி சீட்டை நடத்தி அவங்க ஜல்சா பண்றதுக்காக உங்க துட்ட சுரண்டானுங்க. பொண்டாட்டி தாலிய கூட அடமானம் வச்சு துட்டை கொண்டு வந்து இங்க கொட்டுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இங்க பாருங்க சார், இந்த நாட்டுல கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு காலம் இல்ல.
மக்களால தென்னாட்டு காந்தி அழைக்கப்படுற பேரறிஞர் அண்ணாவோட அன்பு தம்பி தமிழுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட தானே தலைவர் கலைஞர் இந்த நாட்டையே ஆளலையா? படிக்கிற காலத்துல பசிக்கு சோறு இல்லாம தவிச்ச சரித்திர நாயகன் டாக்டர் எம்ஜிஆர் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் கொண்டு வரலையா? இன்னும் கேளுடா. கூலி வேலை செஞ்சு முதுகு காய்ச்ச போக மூட்டை சுமந்து பஸ் கண்டக்டரா இருந்த ரஜினிகாந்த் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ஆகி தமிழ்நாட்டு தலைவிதியை மாத்தி எழுதலையா? இவங்க எல்லாம் ரத்தத்தை வேர்வையா சிந்தி கஷ்டப்பட்டு தாண்டா முன்னுக்கு வந்தாங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு தூக்கு போட்டு சாவலாண்டா.
ஆஹா ஆஹா, என்ன பிரமாதமான புத்திமதி, ரொம்ப பிரமாதம். அழிஞ்சு போய்கிட்டு இருக்கிற மக்களுக்கு நேர்மையா வாழறதை ஞாபகப்படுத்தின ஒன்னாட்டம் போலீஸ் அதிகாரியை கண்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, ரொம்ப சந்தோஷம். ஐயா ஜனங்களே, இந்த அதிகாரி ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்னு எல்லாரும் வாழ்த்துங்க ஐயா, வாழ்த்துங்க.
இருங்க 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 பிளீஸ். தாத்தா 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 தாத்தா. வாழ வேண்டியது நான் மட்டும் இல்ல, ரெண்டு கைகள் தட்டினாதான் சத்தம் வரும். அதாட்டம் போலீஸும் பப்ளிக்கும் ஒண்ணு சேர்ந்தா காந்தி நினைச்ச ராமராஜ்யத்தை நம்மளால உருவாக்க முடியும். தயவு பண்ணி தயவு பண்ணி அப்படி ஒரு பொற்காலத்தை உருவாக்கி எங்களுக்கு உதவி பண்ணுங்க பிளீஸ் தாத்தா.
ஆகட்டும்பா.
That's all.
Look, என் உடம்புல எங்க வேணாலும் தொடுங்க, no problem, but not my hair.
போடி.
ஏய், யார் நீ?
ஏய்,
I love you, love you, love you, love you சொன்னாலே.
அவகிட்ட போலீஸ் பாஷையில கேட்டாதான் பதில் வரும். யார் நீ? எல்டிடியா, உல்ஃபாவா, மாஃபியாவா, உளவாளியா? சொல்லு.
அவ யாரு என்னன்னு தெரிஞ்சதா? ஏதோ சொன்னாளா?
நீங்களே போய் கேளுங்க sir.
Damn it.
I love you, love you, love you, love you சொன்னாலே.
Stop it. ஏய், யார் நீ? எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற?
அவசியம் சொல்லணுமா?
யூ சொல்லு. Come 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 come. ஏய், damn it.
Hello Hero, என் உடம்பு பூரா இதே தான் எல்லா இடத்துலயும் எழுதி வச்சிருக்கேன். அது உங்களுக்கு காமிச்சு ப்ரூவ் பண்ணிருப்பேன். But you know, sensor problem.
So I love you.
You
Sir sir sir, love பண்ற இவளை ஏன் சார் லாக்கப்ல அடைக்கிறீங்க?
Correct.
ஏய், யார் நீங்க?
I am Sita's grandpa Ponnappa. She is my wife Sita's grandma Ponnamma.
யா,
நாங்க ரெண்டு பேரும் கரெக்ட்.
என் பாட்டி தாத்தா.
சின்ன வயசுலயே அவளோட தாய் தந்தை, I mean my son and daughter in law passed, செத்துட்டாங்க. அவளுக்கு தாய் தந்தை இல்லாத குறைய we two தீர்த்து வைக்கிறோம்.
அவ கேட்டது எதையும் இல்லைன்னதில்லை. நாங்க ரொம்ப பாசத்தோட வளர்த்துக்கிட்டு வர்றோம். அதனால தான் இன்னைக்கு உங்களை அவ
லவ் பண்றா, இவள கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றதுக்கு தான் நீங்க வந்தீங்க?
Correct correct correct.
Look, I never expected this from you senior citizens. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புக்கு இலக்கணமா இருக்கணும் பொண்ணுங்கிறவ. அது எல்லாத்தையும் விட்டுட்டு அரைகுறை ட்ரெஸ்ஸோட ஸ்டேஷனுக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி காதல் கீதல் பெணாத்திக்கிட்டு இருக்கா. அத பெரியவங்களான நீங்க கண்டிச்சு வைக்காம இப்படி என்கரேஜ் பண்றீங்களே, are you not ashamed?
Wow!
Hey, out, out, I say, out, take it out, take it out, take it out.
Wow, what a style, man.
You
Okay, okay, cool down, cool down, relax, no problem. The ball is in your court. But the fact is, still I love you. நான் உங்களை எவ்வளவு விரும்புறேன்னு பாக்குறீங்களா?
சீதா, என்னம்மா அது?
இப்போ நான் உங்களை எவ்வளவு விரும்புறேன்னு புரிஞ்சுக்கங்க.
ஐயோ ரத்தம்.
don't try to play with me. Out, out, I say, out.
Agni, I love you. I love you.
ஆமா Sita.
வணக்கம்.
வணக்கம்.
நீ என்ன பண்ணுவியோ தெரியாது. இந்த ஊர்ல அக்னி இருக்கவே கூடாது.
வர வர உன் லொள்ளு தாங்க முடியலையா. நான் அரசியல் இன்னும் பச்சை குழந்தை தாயா. நான் இந்த விஷயத்துல தலையிட்டேங்கிறது மேலத்துக்கு தெரிஞ்சது என்ன அப்படிச்சு போடுவாங்க.
இந்த கதையெல்லாம் சொல்லி ஒன்னும் தெரியாத மாதிரி நடிச்ச நான் படிச்சிருவேன்.
கோவிந்தா
கத்தாதையா. அன்னைக்கு நான் கிரிமினல் ஐடியா செய்யலன்னா நீ ஜெயிச்சிருக்கவும் மாட்ட, எம்எல்ஏவா ஆயிருக்கவும் மாட்ட.
ஒத்துக்கிறையா?
ஒத்துக்கணும். நான் சொன்ன மாதிரி முதல்ல அக்னியை டிரான்ஸ்ஃபர் பண்ணலன்னா உன் சீட்டும் அவன் போஸ்ட்டும் சப்ஜெக்ட் ஆகிடும். இந்த கோவிந்தனை பத்தி உனக்கு தெரியும்ல? ஆ?
ஏறா வண்டிய.